ராஜஸ்தானில் ரெண்டு டைப்பான பகுதி இருக்குது. ஒன்று டெசர்ட், இன்னொன்று வந்து மலைப்பகுதி. ஸோ ஜோத்பூர்லேருந்து உதய்பூருக்கு போகிற வழியில் ஒரு டெம்பிள் இருக்குது, ஜெயின் டெம்பிள் இருக்குன்னா. ஜெயின் ஜெயின் டெம்பிள் பார்த்த பிறகு மலை வழியாக அப்படியே வந்தான். அப்படியே சூப்பராக இருக்குது இந்த இடம்.
You have a beautiful view.
இந்த ரெஸ்டாரண்ட் காட்டுக்கு நடுவில், காட்டுக்கு நடுவில் ஒரு ரெஸ்டாரண்ட் செம்மையாக இருக்குல்ல. இங்கே அப்படியே டைன் பண்ணுற மாதிரி. இன்னும்
¿Ya van a comer de comer?
ஸோ ஜோத்பூர்லேருந்து உதய்பூர் போகிறோம். போகிற வழியில் அந்த ஜெயின் டெம்பிளில் பா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக எல்லாம் பார்க்குறானுங்க. பார்த்துட்டு நான் என்னோடய கண்ணாடி கேமரா ரேபான் மெட்டாவில் எல்லாத்தையும் ஃபோட்டோலாம் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு என்னையும் கரீனையும் உள்ளே விட்டுட்டானுங்க. கா காரணம் கரீன் மெட்டி போட்டுருந்துச்சி கல்யாணத்தினால. அவங்க அம்மாவையும் தங்கச்சியும் உள்ளே விடல. அப்புறம் ஏன்னு நான் கேட்டேன். கேட்டால் அப்படி தான் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, உங்களை திருத்த முடியாதுடா அப்படின்ட்டு அப்படியே காட்டு வழியாக இந்த ரெஸ்டாரண்ட் ஒரு ரெஸ்டாரண்ட் கூப்பிட்டு வந்தால் செம்மையாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ டிரைவர் தான் ரெக்கமெண்ட் பண்ணார், இங்கே இந்த இந்த வியூ இருக்குது, இந்த வியூவோட ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, நம்ம பண்ணலாம் அப்படின்னாரு. நல்லா இருக்குது. ரோடு ஆபத்தாக இருந்தாலும் செம்மையாக இருக்குது. அங்கே வந்து ரெஸ்டாரண்ட்டில் யாருமே இல்லை, எங்கள் ஆளுங்க மட்டும்தான் இருக்காங்க. எங்கள் ஆளுங்க மட்டும்தான் சாப்பிட்றக்காண்டி வந்தாங்க. இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. என்ன இவ்வளோ நேரம் வெயிலாக பார்த்துட்டு பார்த்துட்டு திடீர்னுட்டு ஒரு மலை, திடீர்னுட்டு பச்சை பசேன்னு பார்க்கும்போது என்ன சொல்கிறதுனே தெரில, அப்படியே மாறிடுச்சு ஒரு நிமிஷத்தில். செம்மையாக இருக்குது. அப்படியே குயிலெலாம் கத்துது, மயிலும் கத்துது, செம்மையாக இருக்குது. அப்படியே இந்த ஒரு ரெஸ்டாரண்ட் தான் இந்த சுற்றி ஒரே இன்னொரு பில்டிங் இருக்குது. மேபி இங்கே ரெசார்ட் மாதிரி வச்சுருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது. இந்த காட்டுக்குள்ளே ராஜஸ்தானில் இதுதான் பிரியாணியா, இதுதான் சிக்கன் பிரியாணியா, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
Prueba eso porque ahora es diferente esto. Este ahora parece sopa de,
Mi esposa
de, de, ¿cómo se dice? De fideos de México, <laughs> cuando se secó. ¿Está rico? Sí. ¿Gusta?
பிரியாணியை போட்டுட்ருக்கேன். சிக்கன் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணேன். தெரியுதான்னு தெரில.
Ese es el que pedimos, el que nos dieron en la mañana, ese arroz.
It's different.
Ah,
Más o menos.
acá es lemongrass.
I should have ordered something, I know.
Eh, the other is lemongrass, right, Arun?
Mm-hmm. Este es lemon rice. This is different. This is they say chicken biryani.
Mm,
நல்லா இல்லை, அவ்வளோதான். சிக்கன் மட்டும் தான் நல்லா இருக்குது.
El señor querrá comer.
இங்கே இருக்கிற பிரியாணி வாங்காதீங்க ராஜஸ்தானில், நம்ம ஊர் பிரியாணி மாதிரி இல்லை.
No sé cómo se funcione.
Mama, he bring my water.